வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது nitingadkari நேற்று பேசிய வார்த்தை வந்து தேசிய அரசியலில் பெரிய அளவுக்கு பேசப்படுது. nitingadkari ஏன் அப்படி பேசுறாரு? nitingadkari என்ன சொல்றாரு? எதிர் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் எனக்கு வந்து பிரதமராக நீங்கள் ஆனீங்கன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொல்லிட்டேன் எனக்கு பிரதமர் ஆசை இல்லை. அதுவும் இல்லாமல் நான் வந்து ஆர்எஸ்எஸ், அதாவது சித்தாந்தம் எனக்கு பெரியது, எனக்கு பதவியெலாம் ஒன்று வேணான்னு சொல்லிட்டேன்னு சொல்கிறார். அதாவது பிரதமராக இவரை ஆக்கணும்னு சில பேர் சொன்னாங்க, வேணான்ட்டார்னா அப்போ modi க்கு டஃப் கொடுக்குறாரு. ஏற்கனவே டஃப் கொடுத்துட்ருக்காரு, கொடுக்குறாரு. ஒன்று. ரெண்டாவது விஷயம், சித்தாந்தங்களின் மீது நம்பிக்கை வைத்துள்ளேன் இவர் ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ modi வந்து ஆர்எஸ்எஸ் எழுபத்தி அஞ்சு வயசானால் நீங்கள் வந்து ஓய்வு பெறணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் உடைய இது modi தான் அதை சொன்னார். இப்போ modi க்கு வந்து வயசாகி போச்சு. அப்போ modi வந்து இந்த அளவுக்கு மீறி பதவியில் நீடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறார கட்கரி. அப்போ நான் தியாகம் செய்து விட்டேன், ஏன்னா modi இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்க வேண்டியவருங்க, நான் தியாகம் செய்து விட்டேன்னு எதுக்காக இந்த டைமில் சொல்கிறார்? அப்போ ஆர்எஸ்எஸ் bjp அதற்கு இடையான மோதல், அப் அதாவது நீர் பூத்த நெருப்புங்கள் அந்த மாதிரி இருக்குது. வெளிப்படையாக சொல்லணுன்னா ஆர்எஸ்எஸ் வலுப்பெறதுனால தான் modi வலுப்பெறது நல்லதுன்னா, உண்மையிலேயே modi வலுப்பெறது நல்லது, ஆர்எஸ்எஸ் வலுப்பெறது நல்லதில்லை, தேசத்துக்கு நல்லதில்லை. ஏன்னா modi யாவது பதவியில் சுகத்தை கண்டுட்டார், அதனால் கொஞ்சம் சமரசம் பண்ணுவார். இப்போ பாருங்க, வக்பு வாரியம் விஷயமாகட்டும், பொது சிவில் சட்டம், இதெல்லாம் வந்து கண் கொஞ்சம் கிடப்பில் போடுவார். ஏன்னா naidu நிதிஷ் கூட்டணி கட்சி ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் அது ஒத்துக்காது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையே இதுக்காக தான் modi அவங்க தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. சில சமயம் modi என்ன பண்ணுறாரு, ஆர்எஸ்எஸ் விட அப்பர் ஹேண்ட் எடுக்கிறார். எப்படி? நான் தான் கடவுளினுடைய ஸ்ட்ரெயிட்டான அவதாரங்கிறார். ஆர்எஸ்எஸ்க்கு உடன்பாடா? ஆர்எஸ்எஸ்க்கு தெரியுது இவர் ரொம்ப வளர்ந்துட்டாரு, கையை மீறி. இந்த தடவை modi மெஜாரிட்டியாக வந்திருந்தாருன்னா ஆர்எஸ்எஸ் அவுட் ஆயிருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அஞ்சு வருஷத்தில் ஒரு ஒரு வழி பண்ணியிருப்பார். ஆனால் அவரோட நேரம் என்னன்னா அவர் அந்த ஆடக்கூடிய இடத்துல இருக்கார். அப்போ ஆர்எஸ்எஸ்ஸையும் சமாதானப்படுத்தணும், கூட்டணி கட்சியும் சமாதானப்படுத்தணும் அப்படின்ற இடத்துல இன்னைக்கு வந்து modi வந்துட்டார். ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு உடன்பாடு இல்லை. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுது, எங்கள் ஆட்களை போடுங்க, இன்னும் தலைவரை நியமிக்க முடியலைங்க. நம்ம என்ன கேட்குறோம், ஆர்எஸ்எஸ்க்கும் bjpக்கும் மோதல் அப்படிங்கிறலாம் வெளில வருது, நாங்கள்லாம் இல்லைங்கிறீங்க, நாங்களும் சொல்கிறோம் இல்லை. ஆனால் ரெண்டு பேருக்குள்ள ஒரு புகைச்சல் இருக்குது. modi யை எடுத்துட்டு வேற ஆளை போடணும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் ரொம்ப தீர்மானமாக இருக்காங்க. ஏன்னா அடுத்த தலைவரை அவங்க உருவாக்கணும், ஏன்னா சித்தாந்தம் தான் பெருசுங்கிறாங்க அவங்க. ஆனால் modi ஒத்துக்க மாட்டார், நான் தான் இருப்பேன் அடம்பிடிக்கிறார். அப்போ modi யை அகற்றணும்னா என்ன பண்ணணும், அவருக்கு பக்கத்தில் இருக்க கிளையெல்லாம் வெட்டணும். அந்த கிளைகளை வெட்டுவதற்கான வேலையை ஆர்எஸ்எஸ் பார்க்கும். modi என்ன பண்ணுவார், ஆர்எஸ்எஸ் உடைய கிளைகளை வெட்டுவதற்கு modi பார்ப்பார். இந்த ரெண்டு பேரையும் முடிக்கணும்னு congress பார்க்குது, modi யை முடிக்கணும்னு நம்ம naidu நிதிஷ் எப்பயும் பார்த்துட்டு இருக்காங்க. இது இப்படிப்பட்ட சதுரங்க ஆட்டத்தில் போயிட்டு இருக்குது. யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த ஆட்டம் அப்படிங்கிறது எது வரை? நீங்கள் வலிமையாக இருக்கிற வரை. போனதெல்லாம் இந்த பிரச்சனை வந்ததா? இன்னைக்கு மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு, ஹரியானா, காஷ்மீர் இந்த தேர்தலில் modi தோற்றால் ஆர்எஸ்எஸ் உடைய கை ஓங்கும்.
நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் ஆர்எஸ்எஸ் ஓரளவுக்கு அப்படியே மெதுவாக வந்துட்டாங்க. ஏன்னா nitingadkari பேசுனதெல்லாம், nitingadkari பதவி வாங்கினது ஆர்எஸ்எஸ்லாம் வாங்கியிருக்க முடியாது. modi தனி பெஜா மெஜாரிட்டியாக வந்திருந்தால் நிதின் கட்கரிலாம் தூக்கி போட்டிருப்பார். ஒன்றுமே இல்லாமல் தேர்தலுக்கு முன்னாடி வந்து சௌகானெல்லாம் ஏன் தூக்கி போட்டார்? நீங்கள் வாங்க சென்ட்ரல் அவங்க ஸ்டேட்டை கட் பண்ணுங்கன்னு ஏன் சொன்னார்? அதாவது அவரை தவிர யாரும் முன்னிலைப்படுத்துவதை விரும்பலை அவர் modi. அப்போ நிதின் கட்கரியுடைய வார்த்தை நேரடியாக modi யை தாக்கக்கூடிய வார்த்தை. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஹரியானா உள்ளே வந்துருச்சு, இது ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்துருச்சு. மகாராஷ்டிராவில் இப்போ லேட்டஸ்ட்டான தகவல் இல்லை இல்லைங்க, நிதின் கட்கரிக்கு பொறுப்பை கூட ஒப்படைக்க போகிறாங்கங்கிறாங்க. ஏன்னா nitingadkari சரத்பவார்லாம் பயங்கர ஃப்ரெண்டு, நிதிஷ் கட் nitingadkari எல்லாத்தோடையும் ஃப்ரெண்டு. அதாவது என்னென்னா அவர் bjp தான், ஆனால் பார்த்தா பெரும்பான்மையான அந்த உத்தவ் தாக்கரே எல்லாத்தோடையும் அவர் நல்ல நட்போடு இருப்பார். அப்போ modi க்கு எப்பயுமே ஒரு த்ரெட்டனிங் உண்டு. அதனால் இன்றைக்கி nitingadkari பேசுவது modi யை நோக்கி நான் நேரடியான குற்றச்சாட்டு. காஷ்மீர் ஆகட்டும் மற்ற இடங்கள்ல ஆகட்டும் bjp இன்னும் நினைத்ததை சாதிக்க முடியல. முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு நீக்கிறது யாரு? ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை. ஐயா modi வந்து நிறைவேற்றிட்டார். ஆனால் அவருடைய நெடுநாள் கோரிக்கையான பொது சிவில் சட்டம்ங்கிறத இன்னும் கிடப்பில் போட்டிருக்காரு. அவர் ஏதாவது பண்ணாருன்னா கூட்டணி கட்சிகள் ஒத்துக்காது. அப்போ modi யை modi க்கு இணையாக ஒரு தலைவரை கொண்டு வரணும், யோகி மாதிரி ஒரு ஆளை வந்து bjp பிளான் பண்ணியிருக்கோம், அடுத்து கொண்டு வர போகிறாங்க. அப்போ இந்த சண்டை முடிவுக்கு வராது. இப்போதைக்கு புதிய சண்டை ஆரம்பித்து வச்சிருக்காரு நம்ம nitingadkari. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம், இன்னைக்கு modi க்கு உள்கட்சியிலும் பலமான எதிர்ப்பு இருக்குது. இது அந்த தேர்தலில் பாதிக்கும். எப்பயுமே நீங்கள் நிம்மதியாக இருந்து ஒரு தேர்தலை சந்திப்பதற்கும் பதட்டமாக இருந்து சந்திப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இன்னைக்கு modi அந்த பதட்டத்தில் இருக்கார். இப்போ ஹரியானாவில் ஜெயிச்சே ஆகணும். இப்போ நீங்கள் பாருங்கள், நான் நேற்று ஹரியானாவில் போய் ஏதோ பேசுகிறாரு, ஏதாவது நான் நான் ஏதாவது க கான்செப்டோட பேசுகிறாரா? நேரு அவர்கள், இந்திரா அவர்கள், ராஜீவ், இவங்க மூணு பேரும் இடஒதுக்கீடுக்கு எதிரானவங்கிறார். இது என்ன கான் அதுங்க அங்கே என்ன மேட்ரு அதான் போயிட்டுருக்கு. rahulgandhiயுடைய செயல்பாடு, congress உடைய செயல்பாடு, நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ என்ன ஹரியானாவில் பண்ணோங்கிறத சொல்லணும், அதை சொல்லல. அதேமாதிரி காஷ்மீரில் போய் என்ன சொல்கிறாரு, அமெரிக்காவில் வந்து காங்கிரஸ்காரங்கெல்லாம் சேர்ந்து இந்தியா டிவி டிவி ரிப்போர்ட்டரை அடிச்சிட்டாங்கிறார். இதுவா மேட்ரு? இஷ்யூ என்ன? இஷ்யூவை பேசாமல் மற்ற எல்லாத்தையும் பற்றி பேசுகிறது எந்த விதத்தில் நியாயம்? நல்லதான் நியாயம் இல்லை. இவங்க இவர் இப்படி பேசி பேசி தான் தோற்று போகணும். அப்போ பெரிய புகைச்சல்ல ஓடிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், ஆர்எஸ்எஸ் என்பது இந்தியாவுக்கே ஒரு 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 அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம்தான். ஏன்னா அவருடைய கொள்கை அவ்வளோ ஆபத்தானது. அதை modi ஒரு கருவியாக இருக்கிறார். இவங்க நினைச்சா கருவி எப்போனாலும் தூக்கி போடலாம். அந்த கருவி கடந்த காலங்களில் கூர்மையாக இருந்தது, இப்போ அது கூர் மழுங்கி இருக்கிறது. இந்த மோதலில் ஜெயிக்க போகிறது யாருன்னு தெரியல. ஆனாலும் இவர்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு இவங்க ரெண்டு பேரும் டவுன் ஆனால் நாட்டுக்கு நல்லது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் நிதின் கட்கரியை பேச்சு அவ்வளவு சுலபத்தில் நம்ம இதை நிராகரிக்க முடியாது. அது சரி, அந்த நிதின் கட்கரியை ஒரு தலைவர் சொல்றாரு எதிர்க்கட்சி, யார் அவர்?
அவர் சொல்லணும்ல, nithishkumarஆ naiduவா, யா யார் அந்த எதிர்க்கட்சி தலைவர் உங்களை வந்து prime minister ஆக்குறேன்னு சொன்னது? அப்போ தேர்தல் முடிஞ்சவொடனே இப்படி ஒரு கணக்கு ஓடிட்டு இருக்கா? இதெல்லாம் என்ன தோணுது இல்லை? அப்போ modi ஏற்கனவே தேஜஸ்வி யாதவும் நிதிஷும் பேசி modiக்கு டஃப் கொடுக்குறாங்க. என்னங்க இது, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, நிதிஷ் கவுத்து விட்டுருவாரான்னு. இப்போ nitingadkari இந்த மாதிரி வார்த்தை சொன்னாருன்னா நீங்கள் எத்தனை எதிரியை சமாளிப்பீங்க? மெஜாரிட்டி வேற இல்லை. இந்த பக்கம் நிதிஷ் என்ன பண்ணுவார், இந்த பக்கம் naidu என்ன பண்ணுவார், அந்த பக்கம் nitingadkari என்ன பண்ணுவார்? இப்படி பலவிதமான சிந்தனை. சௌகானை நம்ம உள்ளே கொண்டு வந்துட்டோம், முதலமைச்சராக இருந்தவர் அவர் கோபத்தில் இருப்பார். மனோகர்லால் கட்டாரை வந்து ஹரியானா முதலமைச்சராக இருந்தவரை நம்ம மத்திய அமைச்சராகிட்டோம், அவர் கோபத்தில் இருப்பார். இத்தனை பேர், அதுவும் இல்லாமல் யோகி மௌரியா சண்டை, இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியில் நம்ம வந்து கவர்மெண்ட்டை குறை எப்போனாலும் கவுத்துடுவாங்க. கவுத்து விட்டா தீகா இருக்காரு நம்மளை உள்ளத்துக்கு போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஏ ராகுலை வேறு எதுக்கணும். ஒரே ஆள் எத்தனை பிரச்சனை எதிர்க்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் modiயுடைய நிலைமை கஷ்டம் தான். நல்லா இருக்க மாதிரி தெரியும், அவர் சும்மா அந்த மாட்டு கண்ணுக்குட்டிலாம் வீடியோலாம் போட்டுட்டு இருக்காரு, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. மற்றபடி நிம்மதி போய்விட்டது. நீங்கள் ரொம்ப நீங்கள் தவறு நிறையா தவறுகள் செய்தால் நிம்மதி இல்லாமல் இருப்பீங்கிறதுக்கு அவர் உதாரணம். பிரதமராக இருக்கார், அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா புரேனில் போய் அந்த மசூதியெல்லாம் சுற்றி பார்க்குறாருல, இங்கே இருக்க மசூதி பிடிக்கலையா, உடைக்கிறாங்களாம், அங்கே போய் மசூதி சுற்றி பார்க்குறாரு. இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் உடன்பாடா? அதனால் உலகத் தலைவராகணும்னு modi நினைக்கிறார். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் தான் அவரை உள்ளூர் தலைவராக கூட நிலைநிறுத்த முடியாத அளவுக்கு இருக்குது. இன்றைக்கி மக்கள்கிட்ட அவர் எப்படி அம்பலப்பட்டிருக்காருன்னு தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.